எல்லோருக்கும் வணக்கம்ங்க. இயக்குனர் கீர்த்தீஸ்வரர் இயக்கத்தில் லவ் டுடே, டிராகன் ரெண்டு ஹிட் படம் கொடுத்த நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வந்திருக்கிற Dude படத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது புது கதையெல்லாம் இல்லைங்க. ஒரு பையன் தான் காதலிச்ச பொண்ணுக்காக அவளோட ஆசையை நிறைவேற்ற எந்த எல்லைக்கும் போவான் அப்படின்றது ரொம்ப ஃபன்னாக இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்க ஒரு படம் தான் Dude படங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ட் சரத்குமார் ஆக்டிங் தான். பிரதீப் அவருடைய ஸ்டைல் செம்மையாக இருந்துச்சு. மற்றபடி படத்தில் நடித்த ஹீரோயின் மமிதா, பிரதீப்போட ஃப்ரெண்ட் அந்தவங்க எல்லோரும் அவங்களுக்கு கொடுத்த வேலையை சரியாக பண்ணியிருக்காங்க. அறிமுக இசை அமைப்பாளர் சாய் அபயங்கர் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. படத்துக்கு என்ன தேவையோ அது சரியாக போட்டிருந்தாரு கூட சொல்லலாம். ஒரே பாட்டு திரும்ப திரும்ப வருது, ஆனால் அது நல்லா இருந்துச்சு, கேட்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தை எல்லாராலையும் சாதாரணமாக கடந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. காரணம், இது வரைக்கும் நம்ம தாலி, இந்த கல்யாணம், இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொண்ணோட மனசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இந்த படம் உங்களுக்கு பிடிக்காம போக நிறைய வாய்ப்பு இருக்கு கூட சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு கான்செப்ட் இப்படி ஒரு விதத்தில் சொன்னது புதுசாக இருந்துச்சு. அது இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சீரியஸாக கொண்டு போகாமல் அது ஒரு ஃபன்னாக சொன்ன விதம் கொஞ்சம் புதுசாக இருந்துச்சுங்க. படம் தேட்டரில் ஓடிட்டு இருக்கு, போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காம கூட போகலாம். பார்த்துட்டு படத்தை பற்றின உங்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.